தமிழ், மலையாளம் மற்றும் தெலுங்கு மொழிகளில் சின்னத்திரை தொடர்களில் நடித்து அசத்தி வரும் sujitha சின்னத்திரை மட்டுமல்லாமல் பெரிய திரையிலும் நடித்து அசத்தி இருக்கிறார். மலையாள குடும்பத்தைச் சேர்ந்த இவர் 2012ஆம் ஆண்டு திரைப்பட தயாரிப்பாளரான தனுஷை திருமணமும் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை உள்ள நிலையில் பல சீரியல்களில் நடித்து ரசிகர்களை இன்றும் அதிகளவு பெற்று வருகிறார். ஜீ தமிழில் ஒரு கை ஓசை என்ற தொடரில் நடித்த இவர் தற்போது விஜய் டிவியில் படு பிஸியாக பாண்டியன் ஸ்டோரி தொடரில் தொடர்ந்து நடித்து ரசிகர்கள் மத்தியில் பிரபலமாகிவிட்டார். சிறு வயதிலிருந்தே நடிப்பு துறைக்கு வந்த இவர் மக்களின் மனம் கவர்ந்த சின்னத்திரை நாயகி என்று சொன்னால் மிகையாகாது. மேலும் இந்த நடிகைக்கு சூரியகிரண் என்ற இயக்குனரும் மற்றும் நடிகர் சகோதரர் என்பதும் பலருக்கும் தெரியாத விஷயமாகும். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் தன்னுடைய குடும்ப நிகழ்வுகள் மட்டுமல்லாமல் தங்களுடைய புகைப்படங்களையும் குடும்பத்தார் புகைப்படங்களையும் இன்ஸ்டாகிராமில் பக்கத்தில் பதிவேற்றுவார். அந்த வகையில் இன்ஸ்டாகிராமில் இவரை ஃபாலோவர் செய்யக்கூடிய ரசிகர்களின் எண்ணிக்கை அதிகளவு உள்ளதால் இவர் எப்போதும் புகைப்படத்தை வெளியிடுவார். அதை நாம் எப்போது பார்க்கலாம் என்று அதை பார்க்க ஒரு பெண் கூட்டமே காத்திருக்கும். அந்த வகையில் தற்போது இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் என்ன வார்த்தை சொல்லி sujithaவை அழைப்பது என்று தெரியாமல் கவிஞர்களாகவே மாறியிருக்கிறார்கள். டைட்டான மாடர்ன் உடையில் தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியக்கூடிய வகையில் ஓவர் கோட்டை போட்டு அசத்தியிருக்கிறார். சிவப்பு நிற மேலாடையை பார்த்த பலரும் ஏக்கத்தில் தவிப்பதோடு இரவு தூக்கத்தை இழந்து விட்டதாகவும் கமெண்டில் சொல்லி வருகிறார்கள். வேறு சில ரசிகர்கள் பார்ப்பதற்கு மொரட்டு கட்ட அக்மார்க் தேக்கு என்று வர்ணித்தும் வருகிறார்கள். இவர் அணிந்த உடையின் அவர்களை சூடேற்றி விட்டார் என்றும் வாசகங்கள் தொடர்ந்து பதிவேற்றி வருவதால் இணையமே தடுமாறி வருகிறது என்று சொல்லலாம். sujithaவை எத்தனை பேருக்கு பிடிக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.